நம்மோடு என்ன பேச விரும்புகிறாரோ அந்த வார்த்தைகளை மட்டும் உங்களோடு பகிர்ந்து கொள்ளும்படியாய் தேவன் தந்த கிருபைக்காக நான் தேவனுக்கு துதி செலுத்துகிறேன். அன்புக்குரிய யாவருக்கும் இரட்சகரும் ஆண்டவருமாகிய இயேசுவின் நாமத்தில் என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். ஹல்லேலூயா. நம்ம நேர வசனத்துக்குள்ள போனோம். ரோமருக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமாபுரியாருக்கு சபையாருக்கு எழுதின நிருபம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்துல, ரோமர் ஆறு இருபத்தி ரெண்டு, நீங்கள் இப்பொழுது பாவத்திலிருந்து விடுதலை ஆக்கப்பட்டு தேவனுக்கு அடிமைகளானதினால் பரிசுத்தமாகுதல் கிடைக்கும் பலன் முடிவோ நித்திய ஜீவன். நித்திய ஜீவன் என்ற வார்த்தைக்கு முடிவற்ற மகிழ்ச்சியான வாழ்வு என்ற அர்த்தம். அதாவது நீங்கள் லூக்கா இருபதாவது அதிகாரம் முப்பத்தாறாம் வசனத்துல ஆண்டவர் சொல்லுவார், மரித்தோர் உயிர்த்தெழுதலை அடைய பாத்திரவான்களாக எண்ணப்படுகிறவர்கள் அவர்கள் தேவனுக்கு பிள்ளைகளும் தேவதூதர்களுக்கு அப்பா இருப்பார்கள், அவர்களை இனி மரிக்க மாட்டார்கள். இந்த சரீரம் மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டது, மண்ணுக்கு திரும்புகிறது. மாம்சமெல்லாம் புல்லை போலவும் அதன் மகிமையெல்லாம் புல்லை போல போய் போல இருக்கிறது. புல் உலர்ந்தது, பூ உதிர்ந்தது என்று பேதுரு சொல்லுவார். அழிவுக்குரிய இந்த சரீரம் அழியாமே சுதந்திரிக்க முடியாது. ஆனால் இதுக்கு பதிலாய் தேவன் நமக்கு தேவ தூதர்களைப் போல தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கும்படி ஒரு புதிய உடலை நமக்காய் அவர் கொடுக்க போகிறார். ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் சொல்லுகிறது, அவர் இருக்கிற வண்ணமாகவே அவரை தரிசிப்பதனாலே நாம் அவரை போல இருக்க வேண்டும். அதாவது உயிர் தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் உயிர் தெழுந்த சரீரத்துக்கு ஒப்பாய் ஒரு புதிய சரீரத்தை தேவன் கொடுப்பார். இரண்டாவது வெளிப்படுத்தல் மூன்று ஐந்து சொல்லுகிறது, ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு வெண் வஸ்திரம் தரிப்பிக்கப்படும் என்று சொல்லுகிறார். வெண் வஸ்திரம் என்று சொன்னால் தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கிற மகிமையை குறைக்கிறது. ரெண்டு தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்துல நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமை அடையும் பொருட்டாக இந்த சுவிசேஷத்தினாலே அந்த ரட்சிப்புக்கு தேவன் அழைத்தார். இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பி அவருக்கு மகிமை கொடுத்தார் என்று பேதுரு சொல்லுவார். ஏறக்குறைய அது போன்ற ஒரு மகிமையை தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்க போகிறார். வெளிப்படுத்தல் பத்தொன்பது எட்டு சொல்லுகிறது, சுத்தமும் பிரகாசமுள்ள மெல்லிய வஸ்திரம் தரித்துக் கொள்ளும்படி பரிசுத்தவான்களாகிய மணவாட்டிக்கு அளிக்கப்பட்டது. அது பரிசுத்தவான்களுடைய நீதிகளே என வாசிக்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளுடைய நீதி நியாயம் குணங்களுக்கு தக்கதாய் வித்தியாசமான பிரகாசம் கொடுக்கப்படுகிறது. ஒன்று கொரிந்தியர் பதினைந்து நாற்பது நாற்பத்தி ஒன்னு சொல்லுகிறது, சூரியனுடைய மகிமை வேறு, சந்திரனுடைய மகிமை வேறு, நட்சத்திரங்களுடைய மகிமை வேறு. எப்படி வித்தியாசமான பிரகாசம் இருக்கோ அப்படியே மரித்தோர் உயிர்த்தெழுதலும் இருக்கும். இயேசு கிறிஸ்துவின் சரீரத்துக்கு ஒப்பாய் ஒரு புதிய சரீரம் கொடுக்கப்படும் போது நம்முடைய கிரியைகள், நம்முடைய கனிகள், நம்முடைய குணங்களுக்கு தக்கதாய் வித்தியாசமான மகிமை உள்ளவர்களாய் நாம் பரலோகத்திலே காணப்படணும். மூன்றாவது யோவான் பதினாலு ரெண்டு மூணு சொல்லுகிறது, என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலம் இருக்கு, உங்களுக்கு ஒரு ஸ்தலத்தை நான் ஆயத்தம் பண்ண போறேன். நான் ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்துல நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்துல சேர்த்துடுவேன். இந்த உலகத்தில் இல்ல, பரலோகத்தில் உங்களுக்காய் ஒரு வாசஸ்தலத்தை நான் ஒருக்க போகிறேன். ரெண்டு கொரிந்தியர் ஐந்து ஒன்று சொல்லுகிறது, பூமிக்குரிய கூடாரமாகிய நம்முடைய வீடு அழிந்து போனாலும் தேவனால் கட்டப்பட்ட கைவேலை இல்லாத நித்திய வீடு பரலோகத்தில் உண்டு என்று அறிந்திருக்கிறோம். ரெண்டு பேதுரு மூன்றாம் அதிகாரம் ஏழிலிருந்து பதிமூணு வரை வந்தோம். இப்ப இருக்கிற வானமும் பூமியும் அது தேவ சாபத்தில் இருக்கிறதுனால அக்கினிக்கு இரையாய் வைக்கப்பட்டிருக்கிறது. பஞ்சபூதங்கள் வெந்து உருகி போக போகிறது. தேவனுடைய நீதி வாசமாயிருக்கும் புதிய வானங்களும் புதிய பூமியும் உண்டாகும் என்று நாங்கள் காத்திருக்கிறோம் என்று சொல்லுவார். வெளிப்படுத்தல் இருபத்தி ஒன்னு ஒன்னு சொல்லுகிறது, இதோ புதிய வானம் புதிய பூமி உண்டாயிற்று, பழசிருந்த இடம் காணப்படல. அப்புறம் புதிய எருசலேமாகிய பட்டணம் மகிமையாய் அங்கே இறங்கி வருகிறது. அதன் மூன்றாவது வசனத்தில் வரும்போது அங்கே ஒரு சத்தம் கேட்கிறது, இதோ மனுஷனுடைய மத்தியிலே தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது, அவர் அவருடைய தேவனாய் இருப்பார், அவர்கள் அவருடைய பிள்ளைகளாய் இருப்பார். ஏன்னா இவங்களும் தேவதூதர்களை போல சரீரத்துக்கு மாறிடுறாங்கல்ல, அவங்க எல்லாம் இணைஞ்சிருக்கிறாங்க. நல்ல வசனம் சொல்லுகிறது, அவருடைய கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார். இனி மரணம் கிடையாது, துக்கம் கிடையாது, அலறி அழ வேண்டிய அவசியம் கிடையாது. எல்லாம் முந்தினெல்லாம் ஒளிஞ்சு போச்சு, நான் எல்லாத்தையும் புதுசாக்குறேன்னு சொல்றார். புதிய வாசஸ்தலத்தை ஏற்படுத்தி சாவில்லாம அவரோடு வாழ செய்கிறார். வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டு பன்னிரெண்டு சொல்லுகிறது, மூன்று சொல்லுகிறது, ஆ அந்த ஆட்டுக்குட்டியானுடைய சிங்காசனம் அங்கே இருக்கிறது, இனி ஒரு சாபம் கிடையாது. அப்போ ஒரு புதிய சரீரம், இயேசுவின் சரீரத்துக்கு ஒப்பான சரீரம், அதுக்கு அவருடைய கிரியைக்கேற்ப மகிமை, அப்புறம் அவங்களுக்காக நித்திய மகிமையான தேவன் கட்டி உண்டாக்குற வாசஸ்தலங்களை நமக்கு தேவன் கொடுக்கிறார். இதுவே தேவன் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிற நித்திய ஜீவனின் அடிப்படைகள் என்பதை முதலாவது நாம் புரிந்து கொள்ளணும். நல்லது. இந்த நித்திய ஜீவனை நாம் அடையணும்னு சொன்னா நாம் என்ன செய்யணும்? அதுக்கு முந்தின பகுதி, அதாவது பாவத்திலிருந்து விடுதலை ஆக்கப்படணும், தேவனுக்கு அடிமைகளாகணும், பரிசுத்தமாகுதல், பரிசுத்தமாகுதல் என்கிற அனுபவம் நமக்கு வரணும். அப்படி வந்தாதான் இந்த பரிசுத்த தேவன் இருக்கிற இடத்துல தேவ பிள்ளைகளா இருக்க முடியும். ஏன்னா பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தர், சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர் என்று சொல்லி அவர் ஆராதிக்கப்படுகிறவர் இல்லையா? அவருடைய பிள்ளைகளும் அந்த தகுதி உடையவர்களா மாறினா மட்டும்தான் அந்த சூழ்நிலைக்கு செல்ல முடியும் என்பதை ரொம்ப முக்கியமா நம்ம மனசுல வச்சிருக்கணும். மத்தேயு ஐந்து எட்டுல ஆண்டவர் சொல்லுவார், இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தான் தேவனை தரிசிக்க முடியும். எபிரேயர் பனிரெண்டு பதினாலு சொல்லுகிறது, பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிப்பதில்லை. ஏற்கனவே ஒன்றியவான் மூணு ரெண்டுல அவர் இருக்கிற வண்ணமா அவரை தரிசிக்கணும்னு பார்த்துட்டோம் இல்லையா? அப்படின்னா அவருக்கேற்ற பரிசுத்தம் நமக்குள் இருக்க வேண்டியது அவசியமான ஒரு காரியம். ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் பதினைந்து பதினாறு வசனத்துல, உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடவடிக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தராய் இருங்க, நான் பரிசுத்தர் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்று எழுதியிருக்கிறது. ஹல்லேலூயா. அப்ப தேவனுக்கேற்ற ஒரு பரிசுத்தம் நமக்கு வரணும். ரெண்டாம் அதிகாரம் ஒன்று பேதுரு ரெண்டு ஒன்பது, நீங்களோ உங்களை அந்தகாரத்திலிருந்து தம்முடைய ஆச்சரியமான ஒளி நடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி, ராஜரிக ஆசாரிய கூட்டம், பரிசுத்த ஜாதி, அவருக்கு சொந்த ஜனமாய் இருக்கும்படி நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்கிறத ரொம்ப முக்கியமா மனசுல வச்சிருக்கணும். அப்ப அந்த பரிசுத்தமாகுதல் நம்முடைய வாழ்க்கையில் வர வேண்டியது அவசியமான காரியம். இப்போ இந்த பரிசுத்தமாகுதல், அதாவது தேவனுக்கேற்ற பரிசுத்தமாகுதல் நமக்குள்ள வரணும்னா அடுத்து நாம செய்ய வேண்டிய ஒரு காரியம், நாம் தேவனுக்கு அடிமைகளாகணும். அந்த வசன ஃப்ளோ அப்படிதான் இருக்குல்ல. பாவத்திலிருந்து விடுதலை அடையணும். பரலோக தேவனுக்கு அடிமை ஆனாதான் பரிசுத்தமாகுதல் வரும். பரலோக தேவனுக்கு சித்தம் செய்ய நம்மை அர்ப்பணிக்கிற அனுபவத்தை குறிக்கிறது. அந்த அனுபவம் வரலன்னா பரிசுத்தம் வராது. நீங்க இயேசு ஆராதிக்கிறதுனால வராது, அல்லது இயேசு நாமத்தை பயன்படுத்தி அற்புதம் செய்யறதுனால வராது. நீங்கள் பரலோக பிதாவின் சித்தத்திற்கு நாம் கீழ்ப்படியும் போது மட்டும்தான் இந்த பரிசுத்தம் வரும். அதனால தான் மத்தேயு ஏழாம் அதிகாரம் இருபத்தொன்னாம் வசனத்தில் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தப்படி செய்கிறவன் தான் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பான். என்னை கர்த்தாவே கர்த்தாவே ஆராதிப்பான், என் நாமத்தை பயன்படுத்தி பேய் வரட்டுவான், நோய் சுகமாக்குவான், அற்புதம்லாம் செஞ்சாலும் அவர் சொல்லுகிறார், அக்கிரம செய்காரரே, ஒரு நாள் எங்களுக்கு என்ன உங்களை எனக்கு தெரியாது. அப்ப பரலோக பிதாவின் ராஜ்யத்துக்கு போனோம்னா அவருக்கேற்ற பரிசுத்தம் வரணும். அவருக்கேற்ற பரிசுத்தம் வரணும்னா அவருடைய சித்தத்தை செய்யக்கூடிய ஒரு அனுபவம் இருக்கணும், அறிவு இருக்கணும். எபேசியர் ஐந்து எட்டுல இருந்து பதினொன்னுல நீங்க வாசிக்கும் போது ஆவியின் கனி சகல நற்குணத்திலும் உண்மையிலும், ஆவியின் கனி நற்குணத்திலும் உண்மையிலும் விளங்கும். கர்த்தருக்கு பிரியமானது என்னதென்று நீங்கள் சோதிச்சு பார்க்கணும். இது கர்த்தருக்கு பிரியமானதா என்று சோதித்து பார்க்கணும். ஆமா, அது ஒன்று தெசலோனிக்கேயர் நாலு மூணு தானே வாசிக்கும் போது நீங்கள் பரிசுத்தம் உள்ளவர்களாக வேண்டும் என்பதை தேவனுடைய எல்லா வார்த்தை லிங்கா தான் வரும். அப்ப சோதிச்சு பார்க்கணும், அது எப்படி? அதான் பரிசுத்தமாகுதல். ரோமர் பன்னிரெண்டு முதல் ரெண்டு வசனம் சொல்லுது, நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கு ஏற்றபடி எல்லாம் வேஷம் தெரியாம, சாரி சாரி நீங்கள் உங்கள் சரீரங்களை தேவனுக்கு பிரியமும் நன்மையும் பரிபூர்ணமா சாரி நீங்கள் உங்கள் சரீரங்களை தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதான் பக்தி உள்ள ஆராதனை. சும்மா வாயினால் என்னிடத்தில் சேர்றது கிடையாது. அதுதான் மத்தேயு பதினஞ்சு எட்டு, இந்த ஜனங்கள் தங்கள் வாயினால் என்னிடத்தில் சேர்ந்து உதடுகளால் கனம் பண்றாங்க, இருதயம் என்னோட இணையில். மனுஷனுடைய கற்பனையெல்லாம் உபதேசங்களா போராது போதித்து நிறைய வழிபாடு இருக்குன்னு சொல்றார். நம்முடைய மனம் தேவனோடு இணையணும். அதாவது நம்முடைய சரீர பிரகாரமான வாழ்வை தேவ சித்தம் செய்யும்படி ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்கிறது தான் சரியான ஆராதனை. அது எப்படி செய்யணும்னு அடுத்த வசனம் சொல்லுது, நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கு மற்ற மனுஷர் மாதிரிலாம் நீங்க வாழப்படாது. அப்படி வாழாம தேவனுக்கு பிரியமும் நன்மையும் பரிபூர்ணமான சித்தம் என்னதென்று பகுத்து பார்த்து வாழக்கூடியவர்களா இருந்தா மட்டும்தான் இந்த பரிசுத்தம் வரும் என்பதை நீங்கள் மறந்து விடக்கூடாது. நீங்கள் மறந்து விடக்கூடாது. ஆமா, நாம் தேவனுக்கேற்ற பரிசுத்தம் உள்ளவர்களா இருக்கும்படி நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பது நீங்கள் மறந்து விடாதிருங்க. எபேசியர் நாலு பதினேழு, ஆதலால் கர்த்தருக்குள் நான் உங்களுக்கு திட சாட்சியாய் சொல்லி எச்சரிக்கிறது என்னவெனில், மற்ற புறஜாதியார் தங்கள் வீணான சிந்தையில் நடக்கிறது போல இனி நீங்க நடக்க முடியாது. பிலிப்பியர் ரெண்டு ஐந்து, கிறிஸ்து இயேசுடைய சிந்தையில தான் நடக்கணும், உலக சிந்தையில நடக்க முடியாது. ஏன்னா அவர் இருக்க இடத்துக்கு போகணும்ல, அவர் இருக்கிற மாதிரி மாறணும்னா அந்த சிந்தை நமக்குள்ள வந்தாகணும். ஆக தேவ சித்தத்தை அறிகிற அறிவும் உணர்வும் நமக்கு இருக்கணும். அப்போதான் தேவனுக்கு ஏற்ற பரிசுத்தம் வரும். அப்போதான் அடுத்த மகிமை சூழ்நிலை அடைய முடியும். சரிதானே? சரி, இப்ப இந்த பரிசுத்தமாகுதல் தேவ சித்தம் செய்யணும்னா தேவனுக்கு அடிமையாளனா நாம என்ன செய்யணும் தெரியுமா? அதுக்கு முந்தின பகுதி பாவத்திலிருந்து விடுதலை ஆக்கப்படணும். அல்லேலூயா. பாவத்திலிருந்து விடுதலை ஆக்கப்பட்டாதான் நீங்க தேவனுக்கு அடிமையாக முடியும். பாவம் என்ற வார்த்தையை நீங்கள் பிசாசு அல்லது சாத்தான் என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று யோவான் மூன்று எட்டு சொல்லுகிறது, பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான். அல்லேலூயா. அவன் ஆதி முதல் பாவம் செய்கிறான். ஆதாம் ஏவாள பாவத்தில் தள்ளினான், காயினை கொலைக்காரனா மாத்துறான், மற்றவங்களெல்லாம் பாவியெல்லாம் ஆக்கணும், இஸ்ரவேலர்ல விக்கிரகாராதனக்காரன் ஆக்கணும். அப்ப பாவம் செய்ய வைக்கிறவன் பிசாசு. பாவத்தின் ரூட் அல்லது வேர் வந்து பிசாசு இடத்துல இருக்கு, சரிதானே? அவ பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்படுதல்னு சொன்னா என்ன அர்த்தம்? சாத்தானுடைய அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வருது. அல்லேலூயா. சாத்தானுடைய அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு பரலோக தேவனுக்கு அடிமையெல்லாம் மாறணும். இப்ப புரிஞ்சுட்டு நினைக்கிறேன். நல்லது. இப்ப சாத்தான் எங்க இருக்கிறான், அவனுடைய அடிமைத்தனம் எங்க இருக்கு, அவனுடைய ராஜ்யம் எங்க இருக்கிறான்னு கேட்டான். லூக்கா நாலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துல பிசாசு இயேசுநாட்ட சொல்றான், இந்த உலகம் முழுசும் எனக்கு தான் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது, அது என்னிடத்துல இருக்கிறது, எனக்கு இஷ்டமானவனுக்கு நான் கொடுப்பேன்னு சொல்லிட்டான். ஆதாமிட்ட கொடுத்தான். அவன் சாத்தான் முன்னால போய் சாத்தான் அதை திருடி எடுத்துக்கொண்டான். மற்ற தேவ சித்தம் செய்யாத மனிதர்கள் நிமித்தம் பிசாசு உலகத்துல ஆளுக வந்துட்டுது. ஏசாயா அறுபத்தஞ்சு பதினேழுல இதோ புதிய வானம் புதிய பூமி உண்டாக்குறேன், முந்தினது நினைக்கல, எல்லாம் சாபமாயிடுச்சு, எல்லாம் சாத்தானுக்குள்ள போயிட்டங்கிறது தேவன் அங்கே வாக்கு கொடுக்கிறார். யோவான் பதினெட்டு முப்பத்தாறுல இயேசு சொல்லுவார், என்னுடைய ராஜ்யம் இந்த உலகத்துக்குரியது கிடையாது, நான் பரலோக நித்திய தேவ ராஜ்யத்துக்கு ராஜாவா இருக்க போறேன், அங்கே உங்களை அழைத்து கொண்டு போக வருவேன்னு ஏற்கனவே சொல்லிட்டார். இப்போ சாத்தானுக்கு ராஜ்யம் எங்க இருக்கு? உலகத்துல இருக்கு. அதுதான் நமக்கு தேவை. சாத்தானுடைய ராஜ்யம் இந்த உலகத்துல இருக்கு. ஒன்று யோவான் அஞ்சு பத்தொன்பது சொல்லுகிறது, உலகம் முழுவதும் பொல்லாங்கனுக்குள்ள பொல்லாங்கனுக்குள்ள கிடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். நம்ம அறிஞ்சிருக்கணும், மத்தவன் அறியல. நமக்கு அந்த அறிவை தேவன் தரணும். ரெண்டு கொரிந்தியர் நாலு நாலு, கிறிஸ்துவின் மகிமையின் சுவிசேஷத்தின் ஒளி அவிசுவாசிகளுக்கு, ஏன் இன்னைக்குள்ள பிரசங்கிமாருக்கு கூட பிரகாசமா இராதபடி இப்பிரபஞ்சத்தின் தேவன், இப்பிரபஞ்சத்தின் தேவன் மனக்கண்களை குருடாக்கி உபதேசங்கள்லாம் தாறுமாறாகிறான்ல, ஆ அவன் இப்பிரபஞ்சத்தின் தேவன் தான். அதனாலதான் ஆமா இப்பிரபஞ்சத்தின் தேவன் பிசாசா இருக்கிறான். இவன் எப்படி பிசாசு நம்ம பா இவங்களை மனுஷனை பாவிகளா மாத்துறாங்கிறத நீங்கள் எபேசியர் ரெண்டு ஒன்னுல இருந்து மூணு வரை படிச்சோம். அக்கிரமத்தினாலும் பாவத்தினாலும் மரித்தவர்களாக இருந்தவர்களை தேவன் உயிர்ப்பித்தார். அக்கிரமத்தினாலும் பாவத்தினாலும் மரித்திருந்தோம். ஏன் எப்படி மரிச்சிருந்தோம்னு கேட்டா அடுத்த வசனம் சொல்லுது, இந்த உலக வழக்கத்தின்படி அதாவது கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளிடத்தில் கிரியை செய்கிற ஆகாயத்து அதிகார பிரபுவின் ஆவிக்கேற்றபடி நடந்து கொண்டீர்கள். அதனாலே மனசு மாம்சம் விரும்பினதை செய்து சாபத்தினாலே தேவனுடைய கோபாக்கினையின் பிள்ளைகளா இருந்தீங்க. நல்லா கவனிங்க, ஆகாயத்து அதிகார பிரபுவின் ஆவின்னா அது பிசாச குறிக்கிற வார்த்தை. அது எபேசியர் ஆறு பனிரெண்டு சொல்லுது, வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு போராட்டம் உண்டுன்னு சொல்லுதுல்ல. இதுதான் ஆகாயத்து பிரபுவின் ஆவி. இது மனுஷனுக்குள்ள கிரியை செய்து, யாருக்குள்ள கிரியை செய்துன்னா பரலோக தேவனுக்கு கீழ்ப்படியாதவர்களுக்குள்ள, கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளுக்குள்ள இந்த பிசாசின் ஆவி செயல்படுது. அவங்க தான் உலக வழக்கங்கள் மரபு எல்லாம் உண்டாக்கி ஒரு டைப்பில் போறாங்க. அநேகர் அந்த வழக்கத்துல சிக்கி இருக்கிறாங்க. சரி தப்புலாம் சிந்திக்கல, உலக வழக்கம்னா உடனே காப்பி அடிச்சிடுறாங்க. அப்ப இது பிசாசுடைய செயல்ல தான் இது நடக்குது. கீழ்ப்படியாமையின் பிள்ளைகள். அதே நேரம் அப்போஸ்தலர் ஐந்து முப்பத்தி ரெண்டு சொல்லுகிறது, தேவன் தமக்கு கீழ்ப்படுகிறவர்களுக்கு தம்முடைய பரிசுத்த ஆவியை குறித்து சாட்சி கொடுக்கிறார். அல்ல இல்லையோ? பரலோக தேவனுக்கு கீழ்ப்படிஞ்சா பரலோக ஆவி, பூலோக தேவனுக்கு கீழ்ப்படிஞ்சா பூலோக ஆவி. ஈஸியா விளங்கிருவீங்களா? சரி, ஓகே. அப்ப பிசாசின் ஆட்சி எங்க இருக்கு? இந்த உலகத்துல இருக்கு. இந்த உலகத்துல இருக்கு என்கிறத நீங்க அறிஞ்சிருக்கணும். ரெண்டு பேதுரு ரெண்டு இருபதுல பேதுரு சொல்லுவார், இந்த உலகத்தின் அசுத்தங்களுக்கு தப்பினவர்கள் மீண்டும் அதுல சிக்கனா சங்கடம்னு சொல்றாரு. அப்ப உலகத்தை அசுத்தம்னு சொல்லியிருக்கு. என்ன சொல்லியிருக்கு? பரிசுத்தம்னு சொல்லல, அசுத்தம்னு தான் சொல்லியிருக்கு. இது பாவம். அப்ப பாவம் எங்க இருக்குன்னா உலகத்துல தான் இருக்கு. உலகம் தான் பாவத்தின் ராஜ்யம், சாத்தானின் ராஜ்யம். புரிஞ்சல? அப்ப பாவத்தின் ராஜ்யத்துல நம்ம இருக்கிறோம்ல. ஒன்று யோவான் ரெண்டு பதினஞ்சு, உலகத்துல உலகத்துல உள்ள வெளியிலும் அன்பு கூறாதிருங்க. அன்பு கூர்ந்தா பரலோக பிதாவுக்கு அன்பு இல்லை. இதுதான் பாவம் ஆயிட்டுல. கண்களை நிச்சய, ஜீவனத்தின் பெருமை, மாம்சத்தின் நிச்சயம், எல்லாம் கலர், எவ்வளவு கலர் அடிக்கிறது, எத்தனை லைட்டு போட்டு இந்த பாவத்தை எல்லாம் பரிசுத்தம்னு காட்ட உலகம் முயற்சி பண்ணுது. அநேகர் அதுல விழுந்துடுறாங்க. நீங்க அப்படி இருக்காதுங்க. யாக்கோபு நாலு நாலு, உலக நேசம் தேவனுக்கு விரோதமான பகை என்று அறியீர்களா? கண்டிப்பா இருக்கு. அது யாக்கோபு ஒண்ணு கடைசி வசனம் என்ன சொல்லுது? உலகத்தால் கரைபடாதபடி காத்து கொள்றதுதான் சுத்தமான பக்தி. அல்லாம உலகத்துல உயர போயிருக்கேன், கார் வாங்கியிருக்கேன், பெரிய அப்படி செய்றேன், இதுதான் எல்லாம் நான் வாங்கிட்டு இருக்கிறான்ல. அப்ப பிசாசே சொல்றான் எனக்கு இஷ்டமானவனு கொடுக்குறேன்னு. அதெல்லாம் பேசல. அநேக விசுவாசிகள் அப்படிதான் சொல்லுவாங்க. நெவர் நெவர், நீ உலகத்துக்கு வேறுபட்டியாங்கிறதான் விஷயம். உலகத்துக்கு எதிராக போறவனுக்கு பலம் இருக்காங்கிறதான் விஷயம். ஒரு மீன் ஆத்து தண்ணியில உயிருள்ள மீன் நீந்தி கொண்டிருக்கிறது. அது பலத்தினால அதுக்கு எதிர் நீச்சல் போட்டு நீந்திருது. அருவிகளை கூட, சின்ன அருவிகளை கூட தாண்டி மேலே போயிருது. அதே மீனை பிடிச்சி கொன்னு அந்த ஆத்துல போட்டா கொஞ்ச நேரத்துல தலை வேறு, வால் வேறு, சிறவு வேறு, பிஞ்சு நெஞ்சு கிடக்கும்ல. ஒரே மீன் தான், ஒண்ணுக்குள்ள உயிர் இருந்து இன்னொன்னுக்குள்ள உயிர் இல்லை. நமக்குள்ள உயிர் இருந்தா, கிறிஸ்துவின் ஜீவன் இருந்தா, தூய ஆவியானோட பலன் இருந்தா தான் நமக்கு எதிர் நீச்சல் போட முடியும். இல்லைன்னா உலகத்துல மூழ்கி ஒப்பரிக்கையில் இருக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு பூமியின் உயர்ந்த ஸ்தானம் ஆசீர்வாதம்னு படம் காட்டிக்கிட்டே நடக்க வேண்டியதான். சரிதானுங்களா? புரியும்னு நினைக்கிறேன். டைம் ஷார்ட்டா இருக்கு. சரி, இப்படி உலகத்துல நாம மூழ்க கூடாது, அது பாவம். அப்ப முதலாவது இந்த உலகத்தை சாபம் என்றும் பாவம் என்றும் சாத்தானுடைய ஆளுகையில் இருக்கிறதுங்கிறத மனசுல பதிச்சா மட்டும்தான் இந்த அசுத்தங்களுக்கு நீங்க தப்ப முடியும். அல்ல இல்ல, இந்த உலகத்தை நீங்க ஆசீர்வாதம் நினைக்கிறது வேற, இந்த அசுத்தம் உங்களை தொடரும். இது உங்களை பல வழிகளில் தொடரும். அது யோவான் பதினாலு முப்பது, இதோ உலகத்தின் அதிபதி வருகிறான், அவனுக்குரியது என்னிடத்துல கிடையாதுன்னு சொல்றார். பிசாசின் உலகம் மனசுல இருந்தா பேய் வடக்கோடி வருவான், தெற்கோடி வருவான், ஜன்னலோடி வருவான், கதவுலோடி வருவான். போராட்டம் ஒரு நாளும் தீராது. காரணம், அவனுக்குள்ள கருவாடு உள்ளே இருக்கிறது. ஆமா, உலகத்தை உள்ள வைக்காது. ஏசுநாதர் சொல்றாரு, என்கிட்ட இல்லை, என்கிட்ட என்ன இருக்கு அவன் வர்றதுக்கு? அல்லேலூயா. சரி, அவ உலக நேசம் பார்க்க எபிரேயர் பன்னிரெண்டு ஒன்னு சொல்லுது, பாரமான யாவற்றையும் பாவமான உலகத்தையும் தள்ளிவிட்டு இயேசுவை நோக்கி, விசுவாசத்தை தூக்குற இயேசுவை நோக்கி, இயேசு இருக்கிற இடத்துக்கு அவர் வர்ற நேரம் பார்த்து வழிமேல் விழி வைத்து அப்படியே ஓட. இது விசுவாசிகளுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஆ, பரிசுத்தமான சிந்தையில நடக்கணும். பிலிப்பியர் நாலாம் அதிகாரத்தில் அந்த வசனம் சொல்லுது, உண்மை உள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கம் உள்ளவைகள், எட்டா உண்மை உள்ளவைகள், ஒழுக்கம் உள்ளவைகள், நீதி உள்ளவைகள், கற்புள்ளவைகள், அன்புள்ளவைகள், நற்கீர்த்தி உள்ளவைகள், புண்ணியம், புகழ் ஏதோ அவைகளே சிந்தை. என்ன சிந்தை நமக்கு? நமக்கு தான் சிந்தை. ஆ, ஏன் இந்த சிந்தை? என்ன கமான் கமான் இங்கே விஷயம் வருது. ஆ சரி, இப்போ என்ன விஷயம்னா, இயேசு வருவார்ல, அவர் வரணும்ல, அந்த வருகை கொஞ்சம் போமா. சரி, இந்த பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டாதான், இந்த பரிசுத்தமாதல் வந்தாதான் நாம் அந்த வருகைக்கு நம்ம போக முடியும். அதான் முக்கியமான காரியம். ஆ, இங்கே ஒரு விஷயம் வருதுல்ல, அது எபேசியர் ரெண்டு எபேசியர் ரெண்டு எட்டு, கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்கள் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு, ஒருவனும் பெருமை பாராட்டாதபடி இது கிரியையினால் உண்டானதல்ல. இப்படி வசனம் இருக்குங்க, இது மாதிரி வேறையும் வசனம் இருக்குங்க. அதனால ஒரு கூட்டம் இறங்கி இருக்கு, கிருப சுவிசேஷம். என்ன சுவிசேஷம்? கிருப சுவிசேஷம். சிலுவைக்கெல்லாம் சிலுவைக்களி மட்டும்தான் பரலோகத்துக்கு போவான், இல்லைன்னா பாவிகளை எங்களுக்காக மரண நேரத்தில் இப்பொழுதும் வேண்டிக் கொள்ளுங்கிறது இன்னொரு கூட்டம் சொல்லுதுல்ல, இவங்க தான் போவான், பரிசுத்தவான் போக மாட்டான், நீதி செய்யவும் போக மாட்டான்னு ஒரு கள்ளத்தனமான சுவிசேஷம் இருக்கு. அதுக்கு இதை பயன்படுத்துறாங்க. நம்ம இயேசுவிடத்துல வரும்போது பாவங்களை அறிக்கை பண்ணும்போது காசு இல்லாம எந்த கிரியும் செய்யாம பாவத்தை மன்னிச்சு ரட்சிச்சார்ல, அதை தான் இங்க சொல்லியிருக்கு. சரிதானா? இது இருக்குதுங்க. பத்தாம் வசனத்துல வந்தா, ஏனெனில் நற்கிரியைகளை செய்வதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறோம். அல்ல இல்லையா? இதுவரை பாவி, உன் கிரியெல்லாம் பாவம். இயேசுநாட்ட வந்த மன்னிச்சாரு, எல்லாம் அழிச்சிட்டாரு. இப்ப என்ன இருக்கு? சீரோ, ஒண்ணும் இல்லைல்ல, பாவத்தை அழிச்சாச்சு, பரிசுத்தம் தான் இல்லையே. இது என்ன செய்யணும்? மத்தேயு ஆறு முப்பத்தி மூணு, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை நீதியையும் இனி தேடணும். ஆ, மத்தேயு பதினொன்னு இருபத்தி எட்டு, வருத்தப்பட்டு பாரசமர்கள் எல்லாம் என்னிடத்துல வாங்க, நான் சாந்தமா மனத்தாழ்மையுமா இருக்கிறேன், என் நுகத்தை உங்க உங்களிடத்துல ஏற்றுக்கொண்டு என்னிடத்துல என்னது படிக்கணும், இனிதான் படிக்கணும். இதுவரை தெரியாதல்ல, அதான் சொன்னேன்ல, இனி படிச்சு படிச்சு தேவ நீதியிலே வளரணும், தேவனுக்கேற்ற கிரியையிலே வளரணும். அதனால தான் வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டு பன்னிரெண்டு, இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன், அவனவன் கிரியைக்கு தக்க நான் அளிக்கிற பலன் என்னோட கூட. கிருபைக்கு இல்லைங்க, கிரியைக்கு பலன். கிருபை ரட்சிப்பு கிடைச்சாச்சுல்ல, அதுக்கப்புறம் தேவனுக்கேற்ற கிரியை செஞ்சிருக்கணும்ல. ஆ, கிரியை கேட்டுதான் பலன் கொடுப்பேன்னு சொல்றாருல்ல. ஒன்று பேதுரு ஒன்று பதினேழு, பட்சபாதம் இல்லாமல் அவன் அவன் கிரியைக்கு தக்கதாய் பலன் அளிக்கிற தேவன் சொல்லி இருக்குல்ல. ஆ, ரோமர் ஆறு ரெண்டு ஆறு, தேவன் அவன் அவன் கிரியைக்கு தக்கதாக பலனளிப்பாருன்னு சொல்லியிருக்குல்ல. கலாத்தியர் ஆறு ஏழு, மனுஷன் எதை விதைக்கிறானோ அதை தான் அறுப்பான்னு சொல்லியிருக்குல்ல. வெளிப்படுத்தல் பதினாலு பதிமூணு, கர்த்தருக்குள் மரிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் கிரியை கூட போகணும்னு சொல்லியிருக்குல்ல. என்ன வச்சிருக்கீங்க? சிலுவை கள்ளனுக்கு என்ன கிடைக்கும்? கிரியை கேட்ட பலனை கணக்கு பார்த்தா புஸ்தகத்தில் எழுதப்பட்ட கிரியைகளின்படி நியாய தீர்ப்பு கொடுத்தா சிலுவை கள்ளனுக்கு என்ன கிடைக்கும்? இந்த கிருப கள்ளமாருக்கு என்ன கிடைக்கும்? இந்த பரலோக ராஜ்யம்னா கள்ளமார் கள்ளியல் ராஜ்யமா? கிறுக்குத்தனமா பேசுறாங்க. நான் கொஞ்சம் வேகமா போகணும், சமயம் இல்லைல்ல, புரிஞ்சில்ல? அப்ப கிரியை செய்யணும். இப்படி போனாதான் வருகைக்கு போக முடியும். அடுத்த வருகை இல்ல. ஆ ஓகே. அப்ப இயேசுநாதர் வரணும். அதாவது எபேசியர் நாலு முப்பது தானே, மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாய் பெற்ற பரிசுத்தாவியை துக்கப்படுத்துறாங்க. உலகத்தில் உள்ளவனை எல்லாம் கூட்டிட்டு போறது கிடையாது. ஏற்கனவே யார் யாரை தூக்கணும்னு ஒரு ஐடி கொடுத்துருக்கு. முத்திரை ஏற்கனவே கொடுத்துருக்குங்க, முதல்ல கொடுத்துருக்கு. அதுக்குள்ள சமயத்துல முத்திரை கொடுத்துருக்குங்க. அந்த முத்திரை உள்ளவன் தான் போக முடியும். எபேசியர் ஒன்னு பதிமூணு, வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்தாவினாலே அவருக்குள் முத்திரை போடப்பட்டோம். பட்டீர்களான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. பரலோக தேவன் அடையாளம் போடுறாருங்க. தேவன் தமக்கு கீழ்ப்படுகிறவர்களுக்கு தம்முடைய ஆவியை கொடுத்து, இருதயத்தை பார்க்கிற தேவன் ஆவியை கொடுத்து முத்திரை போடுறாரு. என்ன போடுறாரு? இருக்கான்னு பாத்துருங்க. பிரசங்கி மாதிரி தலையில கை வச்சு உருட்டி போடுற முத்திரையை பற்றி நாம் பேசல. கள்ளத்தனமா எல்லாம் பண்ணுவான், பேசினா நேரம் போயிரும். என்ன பவுலும்பா ஒருத்தன், பேதுருங்கிறான் ஒருத்தன், யோவானுங்கிறான் ஒருத்தன், அவங்க கை வச்சாங்களாம். அவங்களுக்கும் இந்த பைபிளுக்கும் சம்பந்தமே கிடையாது. நீங்க ரெண்டு பேருக்கு காரியத்தையும் பாருங்களாம், சந்தமே கிடையாது. இவன் பவுலாக்கம் தள்ளி போட்டாம்பா. ஏப்பா பவுலுக்கு உபதேசம் ஒன்றும் உங்ககிட்ட கிடையாது. அப்போஸ்தலர் பேதுரு சொன்ன ஒரு உபதேசம் உன்னிட்ட கிடையாது. எங்கேருந்து வந்தோம்? நீ நூதனமான சீசனா, நூதனமான பவுலா? நாங்க நிறைய கேட்கணும். ஊழியர் கூட்டங்கள் எல்லாம் பேசுறோம்ல, அந்நிய பாஷை கை உருட்டெல்லாம் பயந்துட முடியாது. உன்னதத்திலிருந்து வரும் பலனால் தரிப்பிக்கப்படும் வரை எருசலேமில் இருன்னு சொல்லி லூக்கா இருபத்தி நாலு நாற்பத்தி ஒன்பதா சொன்னார்ல. உன்னதத்திலிருந்து வரணும். தேவன் ஆவியா இருக்கிறார். யோவான் நாலு இருபத்தி நாலு, பிதாவினிடத்திலிருந்து உங்களுக்கு அனுப்ப போகிறவர் பிதாவினிடத்திலிருந்து புறப்பட்ட அந்த ஆவி வந்தாதான் பிதாவுக்கு ஏற்ற பரிசுத்தம் வரும். ஹல்லேலூயா. அண்ட் then அடுத்த ப்ராப்ளம், அதாவது இந்த பரிசுத்த ஆவிக்கு பவர் என்னது? அது பிலிப்பியர் மூணு இருபத்தி ஒன்னு, அவர் தம்முடைய வல்லமையான, அதாவது முந்தின வசனத்தையும் சேர்த்து பார்க்கணும். நம்முடைய எப்படி இருக்கு பரலோகத்தில் இருக்கிறது, அங்கே இருந்து இயேசு என்ன ரட்சகர் வர எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். அப்படின்னா எவன் பரலோகத்துல மனசை வச்சில்ல, உன்னதங்களில் அவரோட உட்காரும்படி செஞ்சாருன்னு சொல்லி இருக்குல்ல. எபேசியர் ரெண்டு இருபது, உலகத்தில் இருக்கும்போதே பரலோகத்துல மனசை வச்சவன், பரலோகத்துல பொக்கிஷன் சேர்த்து வைன்னு சொன்னார்ல. மத்தேயு ஆறு இருபது இருபத்தொன்னு, இப்பவுமே மனசை அங்க வச்சவன், பரலோகத்துல மனசை வச்சவன், இயேசு வருவார்னு காத்திருக்கிறவன் அப்படி இருப்பாங்க. இப்போ இருபத்தி ஒன்னு பிலிப்பியர் மூணு இருபத்தி ஒன்னு, அவர் தம்முடைய வல்லமையான செயலினாலே நம்முடைய அற்பமான சரீரத்தை அவருடைய மகிமையான சரீரத்துக்கு பாய் மறுரூபப்படுத்துவார். அப்ப அந்த சரீரம் மறுரூபப்படணும்னா கர்த்தருக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பாங்க. அதுக்கு வசனம் இருக்குல்ல, ரோமர் எட்டு பதினொன்னு, ஆ கிறிஸ்துவை மரித்தவர்கள் எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமா இருந்தா சாவுக்கு ஏதுவான சரீரங்களை உயிர்ப்பிப்பார். அப்ப முத்திரை ஆவி, இதுதான் உயிர்ப்பிக்கிற ஆவி. இயேசுவை உயிர்ப்பித்த அதே வல்லமை இருந்தாதான் தேவ பிள்ளைகளா நாம எழும்ப முடியும். அப்ப கர்த்தர் வரும்போது உயிரோடு இருக்கிறவர்கள் ரெண்டு பேர் வயல்ல இருப்பாங்க, ஒருத்தன் எடுத்துக்கொள்ளப்படுவான் கைவிடப்படுவான் சொல்லியிருக்குல்ல. அப்போ ஒரு இமை பொழுதுல மறுரூபம் ஆகணும். என்ன ஆகணும்? ஆவீங்களா? ஏதாவது ஐடியா இருக்கா? கன்ஃபர்மேஷன் இருக்கா? உறுதி தானே? ஆவீங்களா?
பார்த்துடணும்ல வசனத்தை. ரெண்டு பேதுரு மூணு பதினெட்டு, நாமெல்லாம் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமை கண்ணாடியிலே காண்கிற வண்ணமாய் கண்டு ஆவியா இருக்கிற கர்த்தரால், ஆவியா இருக்கிற கர்த்தரால், பரிசுத்த ஆவியானவரால் அந்த சாயலாலே தானே மகிமையின் மேல் மகிமையடைந்து மறுரூபம் அடைகிறோம். Present perfect continuous tense. Now it's happening. இப்ப நடக்குங்க. இயேசுநாதர் வரும்போது மறுரூபப்படுறது அப்புறம். இப்பமே மறுரூபம் ஆகணும்னு சொல்லியிருக்குல்ல. முப்பது வருஷம் ஆச்சு, மூணாம் கிளாஸ்ல உட்காந்துருந்தா எப்படிங்க போவீங்க நீங்க? உள்ளான மனுஷன் ரெண்டு கொரிந்தியர் நாலு பதினாறு. ஆனபடினால் சோர்ந்து போறதில்ல, எங்கள் புறம்பான மனுஷன் அழிந்து உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் ஆமா புதிதாக்கப்படுதான்னு கேட்கணும்ல. இருபத்தஞ்சு முப்பது வருஷம் ஒன்றும் புதிதாகலாங்க. ஏதோ வெள்ளை வெள்ளை போட்டிருக்கோம், கலர்ல நடப்போம், இப்போ வெள்ளையா வந்துருக்கும். That's all. உள்ளான மனுஷன்ல மாற்றம் கிடையாது, குணத்துல மாற்றம் கிடையாது, கிறிஸ்துவின் சிந்தையில மாற்றம் கிடையாது. கலாத்தியர் நாலு பத்தொன்பதா, கிறிஸ்து உங்களில் உருவாகும் அளவும் கர்ப்ப வேதனைப்படுறேன். நமக்குள்ள கிறிஸ்து உருவாகணும், அவருக்கு தன்மை உருவாகணும். புரியுதுல்ல? எபேசியர் நாலு பதினொன்னு, தேவகுமாரனாகிய இயேசுவை பற்றும் அறிவிலும் அன்பும் ஒருமைப்பட்டவர்களாகி கிறிஸ்துவின் நிறைவான வளர்ச்சியின் அளவுக்கு தக்க பூரண புருஷராகிறதுக்கு சபை பக்தி விருத்தி அடையணும், பரிசுத்தவான்கள் சீர்பொருந்தும்படி அஞ்சு விதமான அப்போஸ்தலர், தீர்க்கதரிசி, மேய்ப்பர், போதகர், அஞ்சு ஊழியக்காரர்களை ஏற்படுத்தினார். நாம் இனி குழந்தைகளாயிராமல் காரம் வண்டியை எடுத்துட்டு அங்கே இருந்து வட்டம் கறங்கி கொண்டிருக்காமல் அன்புடனே சத்தியத்தை கை கொண்டு தலைவராகிய கிறிஸ்துவுக்குள் வளரும்படி சபையை வைத்தார். சபைன்னு சொன்னா குருசடி கிடையாது பாருங்க. ஆமா, ஒரு இடத்துல ஆமா இது இல்லாம குருசடி மாதிரி வச்சிருக்காங்க, ஜனங்கள்லாம் கூடியிருந்த பாட்டெல்லாம் பாடி ஜெபம் பண்றாங்க. என்னத்துக்கு இருக்கிறிய? புதுமை நடக்கணும் பரசங்க யாரு புதுமை. ஆ சரி, இப்போ நம்ம சபைகளுக்கு இங்க பார்த்தா இங்கே ஏதோ அற்புதங்கள் செய்கிறவர் நடுவில் இருக்கிறார். ஆ ஆ எதுக்கு செய்றீங்க? புதுமை நடக்கணும் பரசங்க யாரு. அவங்களுக்கும் புதுமை நடக்கணுமா, இவங்களுக்கும் புதுமை நடக்கணுமா? என்ன புரிஞ்சுங்க? அது கத்தோலிக்க குருசடி, இது பந்தை குருசை குருசடி. இதுதான் சபையா? நீங்க சொல்லணும். ஆண்டவர் அற்புதம் செய்யலன்னு சொல்லலைங்க, அற்புதம் செய்யறார். சபைக்கு வேலை நம்ம கிறிஸ்துவ உருவாக்குது, நமக்குள்ள கிறிஸ்துவின் சிந்தையை உருவாக்குது, கிறிஸ்துவின் சாயல்ல மறுரூபப்படுது. புரியுதா? This is known as church. God, Jesus church. இயேசுவுடைய சபைன்னா இந்த சுகத்துக்கு சுகம் வேணுங்க. சுகம் இல்லாட்ட வரமாட்டீங்க நீங்க. இங்க பிரசன்னம் இருக்கு, உங்களுக்கு விடுதலை தருது, அது வேற விஷயம். எல்லா பிரசன்னமா இருந்துங்க, விடுதலை கிடைச்சுங்க, சுகம் கிடைச்சுங்க, வீடு கிடைச்சுங்க, கார் கிடைச்சுங்க. ஆண்டவர்கிட்ட போய் சொல்லணும், நீர் தானே சுகம் தந்தீர், இப்ப செத்து தானடா இங்க வந்திருக்கா நீ, என்ன காரை தந்தீர், காரை போட்டுட்டு தானே இங்க வந்திருக்க, வீடு கட்ட வீடெல்லாம் போட்டுட்டு தானே வந்த, இங்க வர்றதுக்கு என்ன கொண்டு வந்தா? பிதாசித்தம் செஞ்சியா? உள்ளான மனுஷன்ல மறுரூபமணி அதானே கூட வரும். மற்றது மண்ணுல மலர் வளையத்துல வச்சுட்டான்ல, என்ன சொல்வீங்க? அப்ப இப்பொழுது என்ன செய்யணும்? மறுரூபம் நடந்துகிட்டே இருந்தாதான் அந்த செகண்ட்ல மறுரூபம். இப்ப புரிஞ்சிருக்கேன் நல்லா. ஆயிரம் இருக்குங்க, எல்லாரும் நாங்களும், நான் ஒன்றும் சன்னியாசி கிடையாது, எனக்கும் பேர பிள்ளை எல்லாம் இருக்கு, எல்லாம் இருக்கு, எல்லாம் இருக்கு. அது தேவைதான், அவசியத்துக்கு இருக்கட்டு. இதை மனசுல ரொம்ப வச்சிடாத. சரி, இப்ப என்ன புரிஞ்சுங்க? மறுரூபம் ஆகணும். ஒரு விஷயத்தை சொல்லி முடிச்சிடலாம். ஸோ பாஸ்டர் சொன்ன மாதிரி உலகம் வருகைக்குரிய எல்லாம் நடந்துட்டு இருக்கு.
கொரோனா வந்து முடிஞ்ச சமயத்தில் நடந்த ஒரு சம்பவம். ட்ரிவாண்ட்ரம் மிலிட்டரி கேன்டீனில் பொருட்கள் வாங்க, அந்த மிலிட்டரியில் ஒர்க் பண்ணுறவங்க பொருள் வாங்குவாங்க, ரேஷன் மாதிரி அவங்களுக்கு ஒரு கார்டெல்லாம் இருக்குது. அங்கே போனால் இந்த காய்ச்சல் செக் பண்ணாங்க. காய்ச்சல் எப்படி செக் பண்ணாங்கன்னா, அந்த காய்ச்சல் செக் பண்ணுறதுக்கு ஒரு துப்பாக்கி மாதிரி ஒரு கன் மாதிரி ஒரு சென்சார் வச்சிருக்காங்கல்ல, இதை வச்சு செக் பண்ணாங்க. எப்படி செக் பண்ணாங்க தெரியுமா? ஏய், வலது கை மணிக்கட்டை காட்டு, காட்டு, செக்கு, நெத்தியை காட்டு, மணிக்கட்டு நெத்தி மணி, புரியுதா? இப்போ வலது கையிலாவது நெத்தியிலாவது முத்திரை அடிக்கணும்னு. இப்பவுமே எங்கடா பொருள் வாங்க போற இடத்துக்கு தான். இங்க வசனம் அப்படிதான் சொல்லுது, இப்படிதான் ஸ்கேன் பண்ணுவான், இல்லாத வாங்க முடியாதுன்னு சொல்லியிருக்குல்ல, முத்திரை அடிக்கிறதெல்லாம் நடந்துட்டு இருக்குல்ல. அப்புறம் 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 வெளிப்படுத்தல் பதிமூணு பதினஞ்சா ஒரு மிருகம், ஒரு சொரூபம், சொரூபம் அது பேசத்தக்கதாகவும் பார்க்கத்தக்கதாகவும் அதுக்கு சத்துவம் ஆவி ஆவி உயிர் கொடுத்தா மனுஷன் மாதிரி செயல்படுமா. எத்தனை வருஷத்துக்கு முன்னே எழுதுனது, அந்த காலத்தில் எவனாவது நம்புவானா? அது ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னே எழுதுனது. இன்னைக்கு எல்லா ஏற்பாடும் நடந்துட்டு இருக்கு. இன் ஆல் ஓவர் வேர்ல்டை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு சூப்பர் கம்ப்யூட்டரைஸ்டு ஆமாம் ரோபாட்டிக் மெஷின் அப்படி ஒன்று வரப்போகுது. எங்கே இருந்தாலும் நம்ம நம்முடைய ஒவ்வொரு அசைவையும் அது கண்காணிக்கும். எங்கே போகிறோம் வாரோம் எல்லாம் சிப் மாட்டியாச்சுல்ல, எல்லாம் அந்த கனெக்ஷனில் இருக்கும், எல்லாம் வரப்போகுது. ஆ இப்போ ஆண்டவர் சொல்றார், அது வெளிப்படுத்தல் இருபத்தி ஒன்று இருபத்தி எட்டு, நீங்கள் இவைகளுக்கு தப்பி மனுஷகுமாரனுக்கு ஓகே ஓகே இவைகளெல்லாம் சம்பவிக்க காணும்போது உங்கள் மீட்பு சமீபமாக இருப்பதால் நிமிர்ந்து பார்த்து தலையை எல்லாம் பார்த்தோன்னா மனசிலாக்கிய போக வேண்டிய நேரம் ஆயாச்சு, போக மணி அடிச்சாச்சு, ரெடி ஆயிட்டு. அதான் அவர் சொன்னார்ல, நாங்கள் அப்படிதான் பெருசாக பண்ணோம். ரெடி ஆயிட்டு பிள்ளையும் பிள்ளையும் காண மாட்டா, பிள்ளைய கொண்டு போவியோ விட்டுட்டு போக போறியோ எனக்கு தெரியாது, பூமியின் உயர்ந்த ஸ்தான வாக்குத்தத்தெல்லாம் நடக்காது, எல்லாம் அது ரொம்ப நீ வேகமாக இருக்கியோ இல்லையோ, சாத்தான் ரொம்ப வேகமாக இருக்கான், ரொம்ப வேகமாக எல்லாம் நெருங்கி கொண்டு அவர் சொல்லிட்டார். ஓகே நடந்துட்டு இருக்கு. அப்போ முத்திரை வந்தாச்சு, இந்த காரியங்களை வந்தாச்சு. இப்போ ஆண்டவர் சொல்றார், இன்னும் இது ஒரு ஆரம்பம், that's just only beginning, இது தொடக்கம் தான், போக போக இன்னும் கொடுமை இருக்கு. அதுக்கு தப்பணும்னா நீ இங்க விட்டுட்டு மேலே தலையை உயர்த்திரு, மேலே போறதுக்கு ரெடியாயிரு. நிமிர்ந்து பார்த்து தலையில உயர்த்து. முப்பத்தி ரெண்டு சொல்லுது, இவைகளுக்கு தப்பி மனுஷகுமாரன் நிற்க முன்பாக நிற்க பாத்திரவான்களா என்னப்படி ஜெபம் பண்ணி ஏ பியா போறதுக்கும் நோய் போறதுக்கும் பிள்ளைக்கு வேலை கிடைக்கிறதுக்கும் கல்யாணம் கிடைச்சதுக்கும் ஆம்பிள்ளை கிடைச்சதுக்கும் ஜெபம் பண்ணதை பற்றி பேசல. அங்க போறதுக்கு ஜெபம் பண்ண வச்சா பார்க்கலாம், இல்லைன்னா போகலாம். யாக்கோபு நாலு நாள் அப்படிதான் சொல்றாரு. நாளை நடப்பா நமக்கு தெரியாதுல்ல, தேவனுக்கு சித்தமானா வச்சா பார்க்கலாம். இதுதாங்க ஆதி திருச்சபையினுடைய அனுபவம். பிள்ளையும் பிள்ளையும் சேவலுக்கு காண்பாய் எல்லாம் ஆண்டவர் சொல்ல, ஆண்டவருக்கு பிள்ளையும் இல்லை, பிள்ளைக்கு பிள்ளையும் இல்லை, பவுலுக்கும் இல்லை, சீலாவுக்கு இல்லை, பர்னபாவுக்கு இல்லை, தெரியல. இருந்தா இருந்துட்டு போட்டு வேண்டாம் நம்ம சொல்லலைங்க. மனைவியில் உள்ளவர்கள் இல்லாதவர்கள் போலவும் உலகத்தை அனுபவிக்கிறவர்கள் அனுபவியாதவர்கள் போலவும் அப்படி சொல்லியிருக்குல்ல. இந்த வேஷம் கடந்து போகுது. இதை ஏன் போட்டு தலையில வச்சு ஆடுற? முதலாவது தேவராஜ்யம் தேடு, பிள்ளைகளுக்கு தேவ சித்தத்தை சொல்லிக் கொடு. போறதுக்கு ரெடி ஆகணும் மக்களே, எல்லாம் ரெடி ஆயாச்சு. ஆமா, அவர் சொன்ன மாதிரி ரொபோட்டிக் சோல்ஜர்ஸ் தானே வர்றான், அவன் அவனுக்கு நோவாது சொன்ன மாதிரி அவன் அவன் பாட்டுக்கு செஞ்சுட்டு போறான். ஸோ ஒரு கொடுமையான காலத்தில், மிக இந்த உலகத்தில் இதுவரை சம்பவிக்காத கொடுமையான ஒரு காலத்தை நெருங்கி கொண்டிருக்கிறோம். மணி அடிச்சாச்சு, எல்லா அடையாளம் தெரிஞ்சாச்சு. நீங்க பாட்டெல்லாம் அழகா பாடுனீங்க, ரொம்ப சந்தோஷம். போகாம் போகாமല്ലേ ഇവിടെ പോകാൻ സമയമായില്ലേ, വിശുദ്ധിയെ തികച്ച് നാം ഒരുങ്ങി നിൽക്കാമെന്നൊക്കെ പാടുന്നല്ലേ, വളരെ സന്തോഷമാണ്. ഞാൻ വളരെ സന്തോഷിക്കുന്ന കാര്യമാണ്. ഓക്കെ, എല്ലാം പാടുங்க. பாட்டு மட்டும் இல்லை, ஜீவிதத்தை ரெடி பண்ணுங்க. சபையெல்லாம் வீழ்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கு, அஸ்திபாரம் உடஞ்சிட்டு இருக்குது. ஆவியானவர் போய் அந்நிய அக்கினி உள்ள வருது. என்னதுங்க?
கள்ளத்தனமான ஆவி அந்நிய பாஷை பேசிக்கிட்டு குறி சொல்லிட்டு இருக்குது. நான் பேசியிருப்பேன் முன்னால, இப்ப நேரம் போயிடும். சரி, அப்போ நீங்க என்ன செய்யணும்? பாவத்திலிருந்து விடுதலை. பாவம்னா உலகம்னு வச்சுக்க, பிசாசின் ராஜ்யம். இந்த ராஜ்யத்திலிருந்து விடுதலை பெற்று பரலோக தேவனுக்கு அடிமைகளாய் ஒப்பு கொடுக்கு. அப்பதான் பரலோக தேவன் ஆவியா வருவார். அவர் பரிசுத்த மகதிலே நமக்கு தருவார். கடைசியில நித்திய ஜீவனும் கிடைக்கும். ஒருவேளை இங்கேருந்து போக வேண்டிய ஆண்டவர் வந்துட்டாருன்னா சொய்யின்னு போயிட போறோம். சரிதானுங்களா? ரெடி ஆவியலான்னு கேட்டேன். எத்தனை வருஷமா நீங்க கூட்டத்துக்கு வர்றீங்க? நீங்க யோசித்து பாருங்க. நாட்கள் பொல்லாதவைகளானால் காலத்தை பிரயோஜனப்படுத்துவீங்களா? மத்தவன் உறங்குறான், ஆசீர்வாதம்னு சொல்றான், எத்தனை கலர் அடிச்சாலும் இந்த மாய நிற்காது. ஆகவே இந்த நாளிலே ஒரு நல்ல தீர்மானத்தை நாம் எடுத்துக்கொள்வோம். நல்ல தீர்மானம். நீங்க எங்களுக்காக வேண்டி இல்லை, உங்களுக்கு நாங்கெல்லாம் தீர்மானம் எடுத்துட்டோம். உங்களுக்கு நீங்க தீர்மானம் எடுத்துக்க போவதுக்கு ரெடியா. முதலாவது தேவராஜ்யத்துல மனசுல வச்சு அதுக்கப்புறம் அவர் வச்சா மற்ற காரியத்தை என்ன செய்யட்டும், அவர் செய்யட்டும், வேண்டான்னு சொல்லலை. அவர் தந்தா வச்சுக்கிறோம், அது ரெண்டாவது. அதுல எதுக்கு மனசை வைக்க போறீங்க? விசுவாசியெல்லாம் கஷ்டப்பட்ட காலத்துல ஓலை குடிசையில இருக்கும்போது இயேசுநாதர் வருவார், போனோம் போனோம், வருகை வருகைன்னு பாடணும். அப்புறம் கொஞ்சம் காசு வந்தது, கார் வாங்கியாச்சு, வேலை கிடச்சி, நீ வைய போகலாம், கொஞ்ச நாள் இங்கே இருக்காண்டாமா. அப்புறம் அவங்களுடைய ஆதி அன்பு போயிடும், பரிசுத்தம் போயிடும், தேவ சித்தம் செய்யறது போயிடும். ஏன்னா உலகத்துல போறதுக்கு இடம் கிடைச்சிட்டு இல்லை. அப்படிலாம் விசுவாசி போறான். திட்டத்தான் வேணும், பாச சொன்ன மாதிரி என்ன செய்யறது? நம்ம பிள்ளைகளை திட்டுறோம்ல, அப்ப மற்ற அது மாதிரி தான் மற்ற பிள்ளைகளையும் நம்ம பிள்ளைகளை அடிச்சு திருத்தி வளர்த்தனா மற்ற பிள்ளைகளும் அப்படிதான் வளர்த்த வேண்டியிருக்கு. சபைக்கு கடமை இருக்கு. கர்த்தர் நமக்கு உதவி செய்யட்டும். நல்லது. இந்த வார்த்தையினாலே கர்த்தர் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். செல்லாம.